தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 310ஆம் பாடல். திருச்சிற்றம்பலம். கல்லாதவரும் கருத்தறி காட்சியை வல்லாரெனில் அருட்கண்ணான் மதித்துளோர் கல்லாதார் உண்மை பற்றா நிற்பர் கற்றோரும் கல்லாதவரும் இன்பம் காணுகிலாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், உலக கல்வி கற்காமல் தனது கருத்தின் உள்ளத்துக்குள்ளே இறைவனை ஒருவர் இருக்கிறார் என்று உணர்ந்து அவரை அடையும் தகுதி பெற்றவர்களுக்கு இறைவனது அருளே கண்ணாக இருந்து அவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும். இவர்கள் எப்போதும் உலகை பற்றி இல்லாமல் இறைவனை பற்றி இருந்து பேரின்பத்தை காண்பார்கள். உலக கல்வியை மட்டுமே கற்றறிந்து உண்மை ஞானத்தை கற்றுக்கொள்ளாத உயிர்கள் இறைவனின் பேரின்பத்தை எப்போதும் காண மாட்டார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.